சுகவீனங்கள் ஏற்படும். சொந்த முடிவுகள் பெரிய அளவில் பலன் கொடுக்காது. நல்ல பண வருவாய் ஏற்படும். குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள் ஏற்படும். பூர்வீகத்தில் பூர்வீக சொத்துக்களால் நல்ல அனுகூலம் உண்டு. வண்டி வாகனங்கள் எடுக்க உகந்த நாள் இன்று. சகோதரர்கள் மற்றும் பங்காளிகளுக்குள் சண்டை ஏற்படும். பங்குச்சந்தையில் லாட்டரி ஆதாயம் இல்லை. சொந்த தொழில் செய்பவர்கள் புதிய முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. இன்று உங்களுக்கு ராசியான திசை வடமேற்கு, ராசி நிறம் கருப்பு மற்றும் ராசி எண் நான்கு. மீனராசி அன்பர்களுக்கு புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். பயணங்களால் ஆதாயம் உண்டு. புதிய நண்பர் தொடர்புகள் ஆதாயத்தை கொடுக்கும். பூர்வீகத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படும். பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தள்ளி வைப்பது நல்லது. வாழ்க்கை துணையோடு சின்ன சின்ன முரண்பாடுகள் ஏற்படும். தந்தையுடன் கருத்து முரண்பாடு ஏற்படும். வேலை செய்யும் இடத்தில் நிர்வாகத்தில் இருப்பவர்களை பகைத்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. வெளிநாட்டில் வாழ்பவர்களால் பெரிய ஆதாயம் கிடைக்காது. இன்று உங்களுக்கு ராசியான திசை வடக்கு, ராசி ராசி நிறம் மஞ்சள் மற்றும் ராசி எண் மூன்று.